இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை அண்ணாமலை விமர்சித்து பேசியிருப்பது நிலைமை என்ன என்பதை வரும் தேர்தலில் மக்கள் பார்ப்பார்கள் என திருவள்ளூர் நாடாளுமன்ற காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதியின் திமுக கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் அவர்கள் திருவள்ளுவர் அடுத்த கடம்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கிராமங்களில் திறந்த ஜீப்பில் சென்று தீவிர பரப்புரை மேற்கொண்டு மக்களிடம் கை சின்னத்தில் வாக்கு சேகரித்தார். அப்போது கொண்டச்சேரி பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
இரண்டாம் உத்தரவாதம், அந்த 100 நாளை 150 நாளாக மாற்றும் ஒரு உத்தரவாதமும் இருக்கு. அதுல சம்பளம் வந்து 250 ரூபாயில இருந்து 300 ரூபாய் கொடுக்குறாங்க இப்போ. அதை 400 ரூபாயாக மாற்றும் ஒரு உத்தரவாதமும் நான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்குறேன். காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் 25 லட்சம் வரைக்கும், 25 லட்சம் வரைக்கும் எந்த ஆஸ்பத்திரியில வேணா நீங்க பாருங்க, அதை இலவசமாக அரசாங்கம் ஏத்துக்கும் என்ற உத்தரவாதத்தை நான் கொடுக்குறேன். அதனால காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் முதல் வேலையை நீங்க டிப்ளமா ஹோல்டரோ கிராஜுவேட் ஓனரோ படிச்சுட்டு வெளியே வந்த உடனே முதல் வருஷம் முதல் வேலை அரசாங்கம் உங்களுக்கு கொடுக்கும் ஒரு வருஷம் வரைக்கும். அதுக்கு 1 லட்சம் ரூபாய் உங்களுக்கு ஸ்டைஃபண்டும் கிடைக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல நீங்க அடுத்த வேலைக்கு போகலாம். இளம் தலைவர் ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்கியே ஆகணும். இளம் தலைவர் ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்கியே ஆகணும். உங்கள் சின்னம், உங்கள் சின்னம். நன்றி, வணக்கம்.